இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளே ஒழியவே மாட்டா என்கின்றார் ஆண்டவர். ஆண்டவருடைய வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கைக்கு விளக்காகின்றது. இருள் நிறைந்த எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒளியாகிறது. வழி தடுமாறி போகும் எங்களுக்கு வாழ்வாகிறது. கஷ்டங்களோடும் துன்பங்களோடும் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஆறுதலை கொடுக்கின்றது. ஆண்டவர் இறை வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேசுகின்றார், எங்களோடு வாழுகின்றார். எங்களுடைய வாழ்க்கையை தன்னுடைய அருளாலும் ஆசீராலும் நிரப்புகின்றார். ஆண்டவர் எங்களோடு வாழ்கின்றார், எங்களோடு பேசுகின்றார், எங்களை ஆட்கொள்ளுகின்றார், அவருடைய பாதையிலே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அந்த உயரிய விசுவாசத்தோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது இறை வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கை வேரூன்றப்பட வேண்டும். இறை வார்த்தையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழுகின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் இறை அருளினாலும் இறை ஆசீராலும் நிரப்பப்பட்டவர்களாக இறை வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கை வேரூன்றப்பட்டதாக மாற்றம் பெறுகின்றது. ஆண்டவருடைய வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழத் தொடங்குவோம். இறைவனுடைய வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கை அமைதியின் பாதையில், மகிழ்ச்சியின் பாதையில், ஒற்றுமையின் பாதையில் வழிநடத்தப்பட ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். இறைவனுடைய வார்த்தைகள் அழியாதது, வாழ்வாக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பது, எங்களை வாழ வைப்பது, எங்களுடைய வாழ்க்கையை இறைமயமாக்குவது. ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இறை வார்த்தையோடு இறைவனோடு உரையாடி உறவாடி மகிழ்ந்து இறை வார்த்தையின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையை ஒளிரச் செய்ய, எங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியை பெற்றுக்கொள்ள, ஆறுதலை பெற்றுக்கொள்ள இறை வார்த்தையை வாசித்து சிந்தித்து தியானித்து இறை வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாக்கி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.